அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، حاميم الكتاب المبين، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தின் ஃபஜர் தொழுகையில் வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் வந்து ரமலானுக்கு அடுத்தபடியாக ஒரு மாதத்தை புனிதமான மாதமாக ஆக்கியிருக்கின்றான். இந்த மாதத்திற்கு ரொம்ப கண்ணியம் கொடுத்து வச்சிருக்கான் அல்லாஹ். அது மட்டுமல்லாமல் இந்த ஷாபானுடைய மாதம் என்பது அஷ்ஷாபானு ஷஅரி வர் ரமதான் உம்மதி அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஹதீஸ்ல எப்படி வருது, ஷாபான் என்பது என்னுடைய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல் ரமதான் உம்மத் என்னுடைய உம்மத்தின் மாதம். அல்லாஹ் எனக்கு என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மாதம் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? எவ்வளோ காரணங்கள் இருக்கின்றது. ஏன்னா இந்த மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சில ஆசைகள் நிறைவேறிய மாதமாக தான் இது இருக்கின்றது. ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இன்னல்லாஹ வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்ற தரூத் ஓதுவதற்கு இறங்கிய அந்த கட்டளை இன்னல்லாஹ் என்ற ஆயத்து இறங்கிய மாதமாக இந்த ஷாபான் மாதம் இருக்கின்றது. தரூத் ஓதுனால இன்னல்லாஹ் மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிம் தஸ்லீமா. இரண்டாவது, இந்த மாதத்தில் தான் ஷஃபாஅத்து பரிந்துரை செய்வதற்காக அல்லாஹ் தஆலா பரிந்துரையை வழங்கிய மாதமாகத்தான் இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கின்றது. மூன்றாவது விஷயம் என்னன்னா, ரமலானுக்கு தயாராவதற்காக ரமலானில் செய்யக்கூடிய இபாதத் சத்தேரக்குரிய கிட்டத்தட்ட கொஞ்சம் குறைந்த நன்மையோடு அதிக நன்மை தரக்கூடிய, கொஞ்சம் குறைஞ்சி அதோட ரம்ஜானோட கம்மி தான் இருந்தாலும் அதிக நன்மை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான்.
இந்த மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றார்கள். நான்காவது விஷயம் ஏன்னு சொன்னால், இந்த மாதத்தில் அல்லாஹு தாலா பிரத்யேகமான மனிதர்களுடைய அமல்களை உயர்த்தக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கின்றது. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுமும், என்ன தினந்தோறும் செய்யக்கூடிய அமல், காலை இரவு மகரிபிலிருந்து ஃபஜர் வரை செய்யக்கூடிய அமல்களை ஃபஜரிலிருந்து ஃபஜரில் உயர்த்தப்படுகின்றது. ஃபஜரிலிருந்து அதே பொருள் ஃபஜரிலிருந்து அசர் வரை செய்யக்கூடிய அமல்களை அசருக்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், அது மலக்குமார் மூலியம் உயர்த்துகின்றான். அதே போல் திங்கள் தோறும் வியாழந்தோறும் அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. அதே போல இந்த ஷாபானிலிருந்து அடுத்த ஷாபான் வரை செய்யக்கூடிய அமல்களை இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் தஆலா உயர்த்துகின்றான். ஒரு வருஷத்துடைய அமலை இந்த இந்த மாதத்தில் உயர்த்துறான், அது ஒரு சிறப்பு தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐந்தாவது விஷயம், இந்த மாதத்துல அல்லாஹ் தஆலா ஒரு இரவு வைத்திருக்கின்றான். அது பாதி ஷாபானுடைய இரவாக இருக்கின்றது. லைலத்து நிஸ்ஃபு ஷாபு ஷா நிஸ்ஃபு நிஸ்ஃபு ஷாபானி, ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவு. இந்த இரவுல நீங்க இரவு முழுவதும் வணங்குங்க, பகல் முழுவதும் கூமு லைலா வசூமு வசூமு நஹாரஹா, அதோட இரவில் நீங்கள் வணங்குங்கள், அதோடைய பகல்ல நீங்க என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க. அதுல அதோடைய பகல்ல, ஏன்னா ஒரு அல்லாஹ் தஆலா ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறான், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதத்துல மனிதர்கள் படுபோக்காக அலட்சியமா இருப்பாங்களாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, ஏன் நீங்க அதிகமா நோன்பு வைக்கிறீங்க, எப்பயுமே வைக்காத நோன்பு இப்போ வைக்கிறீங்களே அப்படின்னா, ஏன்னா மக்கள் அலட்சியமா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்னுடைய அமலை நான் நோம்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் நோன்பு வைக்கின்றேன். அதே போல பல பிரபலமான கிராந்தியங்களில் இடம்பெற்ற ஹதீஸ் இது. இந்த மா இந்த மாதத்துடைய பதினைந்தாவது இரவில் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு இறங்குகின்றான். இலா சமாஇ துன்யா என்ஜிரு இலா சமாஇ துன்யா, முதல் வானத்தில் இறங்குகின்றான். முதல் வானத்தில் இறங்கியது மட்டுமல்லாமல் அல்லாஹ் மலக்குமார் மூலியமாக இது மாதிரி அறிவிப்பு செய்ய சொல்றான். ஹல் யாரு யாருன்னா பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் யாருன்னா உண்டா?
ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஸ்தக்ஃபிரு, யார் யாருன்னா பாவ மன்னிப்பு கேட்கறவங்க யாருன்னா உண்டா இந்த இரவுலன்னு கேட்கறான் அல்லாஹ். எது வரையும் சொன்னா இந்த விஷயம் வந்து மலக்குமார்கள் சத்தம் போட்டு இருக்கிறாங்க. உரூபு ஷம்ஸ், சூரியன் மறைந்தவுடன் இந்த நிகழ்வு ஆரம்பமாகி விடுகின்றது. பராத்தில சூரியன் மறைந்த பிறகு ஆரம்பித்த இந்த சத்தம் ஹத்தா மத் மத்லாயில் ஃபஜ்ர், ஃபஜர் சூரியன் உதயமாக வரும் இந்த சத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இரவிற்காக எவ்வளோ பேர்கள் சொல்லலாம். லைலத்து ரிஸ்க், வாழ்வாதாரத்தினுடைய ரிஸ்க், ரிசக்குடைய இரவு. ஏன்னா அல்லாஹ் வந்து எல்லா மனிதர்களுடைய ரிசக்கை லவ்ஹே மஹ ஐம்பது, ஒரு மனுஷன் பிறக்கிறதுக்கு ஐம்பது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே அல்லாஹ் தாலா ரிசக்கை படைத்து இருக்கின்றான். அந்த ரிஸ்கை இந்த இரவில் தான் என்ன செய்யறான், பங்கிட்டு கொடுக்குறான். ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஸ்தக்ஃபிருஹு, யாருன்னா பாவம் மன்னிப்பு யாருன்னா தேடுறாங்களா அவங்க நான் பாவத்தை மன்னிக்கிறேன். ஹல் மின் முஸ்தர்சிகின் ஃபஸ்தர்சிகு, யாருன்னா வாழ்வாதாரத்தை ரிஸ்கை கேட்கக்கூடியவர்கள் யாருன்னா இருக்கின்றார்களா அவர்களுக்கு நான் என்ன செய்றேன், ரிஸ்கை கொடுக்கின்றேன். ஹல் மிப்தலி ஹல் மின் முப்தலி ஃபப்தலி, யாருன்னா முசீபத்தை விட்டு யாருன்னா பாதுகாப்பு தேடுவர்கள் யாருன்னா உண்டா, யாருன்னா முசீபத்தில் மாட்டிக்கிட்டாங்க அவங்களுக்காக நான் விடுதலை கொடுக்குறேன். அவங்களுக்காக நெருங்க நரக நெருப்பை விட்டு யாருன்னா பாதுகாப்பு தேடுறாங்களா அவங்களுக்காக நான் நரக நெருப்பு விட்டு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன். நம்மளுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், அல்லாஹ் தான் ஐம்பது வருஷத்துக்கு நான் படைச்சிட்டானே. படைத்தான் தான் அல்லாஹ் படைச்சாலும் அல்லாஹ் அளவுந்து அளந்து கொடுக்கக்கூடிய ஒரு இரவாக தான் பராத்துடைய இரவு இருக்கிறது. இந்த பராத்துடைய இரவுல இந்த ஷாபான்லேருந்து அடுத்த ஷாபான் வரைக்கும் எவ்வளோ திருமணங்கள் நடக்கும், எவ்வளோ குழந்தை உருவாகும், எத்தனை குழந்தை பிறக்கும், எத்தனை குழந்தை பிறக்காத சித்திரம் பிறந்து சாவும், இன்னாருக்கு இது நடக்கும், இவர் வீடு வாங்குவார், வாசல் வாங்குவார், எல்லாத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இரவாகத்தான் இந்த ஷாபானுடைய பதினைஞ்சாவது இரவு இருக்கின்றது. இந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு உத்தரவு உத்தரவு போடுறான். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், யார் யாரெல்லாம் ரிசர்ட் தேவைப்படுதோ வாழ்வாதாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்து அனுப்புறான். அவர் மூலியமா என்ன செய்யணும், அல்லாஹ் நம்மளுடைய பட்ஜெட்ல எழுதி வைக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு அரசாங்கம் இருக்குது, என்ன செய்வோம், இதை செய்வோம், இந்த ரோடு போட்டுருவோம் அப்படின்னுவாங்க. அவங்க அஞ்சு வருஷம் ஆட்சி ஆளுவாங்க. அஞ்சு வருஷத்துல ஒரே வருஷத்துல அவங்களால ரோடு போட முடியாது, ஃபண்டு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்கும். அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்து அதுக்கு பிறகு நிதி ஒதுக்குவாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த ரோடை போட முடியும், அடுத்த ரோடு போடணும். அதே போல தான் அதே போல தான் அல்லாவும் இந்த இரவில் லவ்ஹே மஹ்ஃபூஸிலிருந்து இலா சமாய் துன்யா, துன்யாவுடைய வானத்திற்கு மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தையும் ரிசுக்கையும் இறக்குகின்றான். இந்த நேரத்தில் பங்கிட்டு கொடுக்குறான். அப்போ ஷாபானுக்கு அடுத்த பராத்துக்கு அடுத்த நாள் ஒருத்தர் இறந்து போக போறாரு. அவரை பத்தி மலக்குமார்கள் பேசிக்கொள்வார்களாம். ஆச்சரியமா இருக்குது, இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இவன் வாழ போறான், இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறானே, இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறானே, இவனுக்குன்னா இந்த நிலைமை இருக்குது அப்படின்னு. இத்தனை ரம்ஜானுக்கு ஒருத்தர் இறக்க போறாரு, இந்த வருஷத்துல இவர் இறக்க போறாரு, இவருக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு ஆச்சரியமா யாரு மலக்குமார்கள் பேசிக்கொள்வார்கள் இந்த இரவுல. இந்த இரவுக்கு எவ்வளோ இரவு, ஏன்னா வாழ்வா ரிசுக்குடைய இரவு, பாவ மன்னிப்புடைய இரவு, ஒன்று என்ன முசீபத்துகளை விட்டு நீங்கக்கூடிய இரவு, எவ்வளோ பெயர்கள் கொண்ட இந்த இரவு இருக்கின்றது. ஆகையால இந்த விஷயத்தை என்ன செய்யணும், இந்த இரவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த இரவுக்கும் லைலத்துல் கத்ர் இரவுக்கும் சில வித்தியாசம் இருக்கின்றது. லைலத்துல் கத்ர் இரவை அல்லாஹ் தஆலா மறைத்து வைத்திருக்கின்ற நன்மை இருக்கின்றது. இன்ன அன்சல்னாஹு ஃபீ லைலத்தில் ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவை இருபத்தி ஏழாவது சொல்றோம்ல நம்ம ரம்ஜான்ல, அந்த எந்த இரவுன்னு தெரியாது, ஒற்றைப்படையில கே பார்க்கலாம். அஞ்சு அஞ்சு இரவுல தேருங்கன்றான்ல, இருபத்தி ஏழுல தான் சொல்லி இல்லை, அதில் வந்து மறைத்து வச்சுக்கிறான். ஏன்னா ஒரு இரவு ஒருத்தனுக்கு கிடைச்சாலும் எண்பத்தி மூணு வருடம் வணக்கம் செய்து நன்மை அல்லாஹ் தஆலா தருகின்றான். அதே போலத்தான் இந்த இரவை அல்லாஹ் தாலா மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவு. ஏன்னா இந்த இரவை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அலட்சியமாக இருக்காதீங்க. உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், அதை நானே மறைச்சி வச்சுக்கிறேன், அது என்ன செய்யுங்க, அதில் உஷாரா இருங்க, இதில் உஷாரா இருங்க அப்படின்றான். அந்த இரவை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவாக சொல்கிறான். லைலத்துல் கத்ர் இரவு, அந்த இரவுக்கு அடுத்து தான் மற்ற இரவு இருந்த போதிலும் இன்னும் அன்சல்னா ஃபீ லைலத்தி முபாரக்கா, பரக்கத் புரிந்த இரவு அப்படின்றான். அப்படின்னா இந்த பராத்துடைய இரவு தான் குறிக்கின்றது. பராத்துடைய இரவைத்தான், பராத்த நரக நெருப்பை விட்டு விடுதலை ஆகக்கூடிய இரவாகத்தான் இந்த இரவு குறிக்கின்றது. இந்த இரவுல தான் அல்லாஹ் தஆலா லவ்ஹே மஹ்ஃபூதிலிருந்து குர்ஆனுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்த ஒரு இரவாகத்தான் இந்த இரவு இருக்கின்றது. எந்த இரவு? இந்த பராத்துடைய இரவு. லைலத்துல் கத்ர் இரவில் குர்ஆன் இறங்கியது. குர்ஆனை லவ்ஹே மஹ்ஃபூதிலிருந்து இலா சமாய் துன்யா, துனியாவுடைய வானத்திற்கு அல்லாஹ் இறக்கியது இந்த இரவில் தான் அப்படி சொல்றாங்க. ஆனா கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவுக்கு அடுத்த இரவாக இருக்கின்றதா, சில உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் இந்த இரவை பற்றி தான் சொல்கிறான். சில பேர் சொல்றாங்க இந்த இரவுல தான் ஃபீஹா யூஃப்ரகு, அதுவும் குர்ஆன் ஆயத்தில் வருது, இந்த இரவுல தான் சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படுகின்றது என்று. அதில் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நடுவே ஒரு புனிதமான இரவு நம்மை எதிர்நோக்கி வருகின்றது. இந்த இரவுல நம்ம என்ன செய்யணும்? இரவு முழுவதும் வணங்குவோம், பகலை நோன்பு வைப்போம். ஆகையால என்ன செய்யணும்? ரெண்டு நோன்பு வைக்கணும். வியாழன் வெள்ளி இரண்டு நாள் என்ன செய்யணும்? நாளைக்கு மறுநாள் நாளைக்கு இரவு சஹர் செய்து வியாழக்கிழமை ஒரு நோம்புவோம், வெள்ளிக்கிழமை ஒரு நோம்புவோம் வைத்து அல்லாஹ்வின் அருளை பெற்ற நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.